அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பாட்டி வந்திருக்கு.
ஏய், நீங்க மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்லு.
என்ன மூணு அம்சத்து ஆயிரம் மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
ஆயிரம் மூட்டை நெல்லா?
ஆ, இந்த இருக்காரு.
பாட்டி எங்கடா? பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க, இவர்தான்
வணக்கம் ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு வந்தீங்க?
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேக்குறேன். ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
ஐநூறு மூட்டை, இருநூத்தி ஐம்பது மூட்டை, நூறு மூட்டை அரைச்சா ஐம்பது, ஐம்பது அரைச்சா இருபத்தஞ்சு.
ஐநூறு மூட்டை அரைச்சா
இது உலக வழக்கம் தானுங்களே.
கையை நீட்டு. இது எத்தனை நெல்லு?
ரெண்டு நெல்லுங்க,
இந்த ரெண்டு நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
ரெண்டு அரிசி வருங்க.
ரெண்டு நெல்லு அரைச்சா ரெண்டு அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ ஆயிரம் மூட்டை நெல் அரைச்சா ஆயிரம் மூட்டை அரிசி வரணும். ஐநூறு மூட்டை நெல் அரைச்சா ஐநூறு மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
ஐயா. ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணா நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டரு, உன் பேர அவரு. சார் தயவு செஞ்சு உங்க ரெண்டு கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார். இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப ரெண்டு கண்ணையும் தரங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க ரெண்டு கண்ணால பார்க்கும்போது ரெண்டு செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பரை போட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
என்னது?
வாங்கி நட்டு வளர்த்து.
டேய் டேய் நிறுத்துடா. டேய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ,
அண்ணா ஓடுறா, விடாதீங்க, விடாதீங்க.
டேய் இந்த பக்கம் விட மாட்டான், புடா அவனை. என்ன பேட்டி விட்டு ஓடுறான் அவன்? டேய் டேய் டேய், இதுக்கு முன்னால் நீ நெல்லு குத்துனதை பார்த்தே இல்லையா?
இன்னைக்கு காலையில முடிஞ்சு போங்க.
என்ன அதிசயமா பாக்குற?
பாத்துருக்க இந்த நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ஸ்டாப். என் முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
நெல்ல குத்தம் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா?
ம்,
ஏன் நினைச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்தது, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்ததா? இந்த மாதிரி கேன பைய கேள்வி எல்லாம் கேட்டா உன்னை அடிச்ச கொன்னு விடுவேன்.
நீங்க அடிச்சே கொண்டு தெரிஞ்சுதா ரெண்டு லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்ப என் உயிரோட மதிப்பு two lakhs.
Two lakh start come.
Yes.
டேய் ராசா, இப்ப நீ சொன்னையே டூ லேக்ஸ், அத நீ செத்ததுக்கு அப்புறம் தான் இன்சூரன்ஸ் இருந்து கொடுப்பாங்க. அத நீ அனுபவிக்க முடியாது.
என்னன்னு நீங்க என் பொண்டாட்டி அனுபவிக்கட்டும்.
யார் அந்த படாங்க சிரிக்கியா? பொம்பளையா அவ? அவ காலை தூக்கி போட்டாலே நீ தாங்க மாட்ட. உயிரோடு இருக்கும் போதே உன்னை மதிக்க மாட்டேங்கிறா. நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறா. நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா?
ஆமாண்ணே, அவ மதிக்க மாட்டேங்கிறா, அவ அனுபவிக்க கூடாது. அதுக்கு வழி சொல்லுங்கண்ணே.
அப்படி கேளு. நீ சாகவும் கூடாது, அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும்.
எப்படிண்ணே?
நீ செத்து போன மாதிரி நடி. ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீசர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன்.
நீங்க அமைக்கிறீங்க, ஆனா என்ன பறிச்சிருவாங்களே.
புதைக்கட்டும், எனக்கு என்ன?
என்னது?
ஏ, பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா. நான் அவங்களை எல்லாம் வெளியே துரத்திட்டு உன்னை நான் தோண்டி எடுத்துக்கிறேன்.
நல்ல ஐடியா. கை விடுங்க அண்ணே. இது என் உயிர் பிரச்சனை. பத்து நிமிஷத்துல தோண்டி எடுத்துருவீங்கல்ல?
பத்து நிமிஷம் ஆகலாம், இருபது நிமிஷம் ஆகலாம்.
என்ன நீங்க
என்ன நொண்ணு நீ ஆபீஸ் எல்லாம் குழி சுத்தி நிப்பா. அந்த நேரத்துல குழிக்குள்ள மம்முட்டி போட முடியுமா? செத்தா சாவு சாகாட்டி போட.
அண்ணா கோச்சுக்கிறாதீங்க. என்ன
இந்த பா, நான் இப்பவே சொல்றேன், பத்து நிமிஷம் ஆகலாம், இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகலாம். ஏன்னா நான் ஆபீஸ் உடனே பேசிட்டு இருக்கணும். உன்னால முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணே.
ஆ, வெளியில தோண்டி எடுத்த உடனே டூ லேக்ஸ்ல பிப்டி பிப்டி, ஒன் லேக் உனக்கு, ஒன் லேக் எனக்கு. உடனே நான் அமெரிக்காவில செட்டில் ஆகிடுறேன்.
அப்ப நான் அப்ப எப்ப சாகுறது?
ஆப்பிரிக்காவில செட்டில் ஆகிடு. அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. Okay Done.
okay.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா, ராஜா, என்ன விட்டுட்டு போயிட்டியே. நீ தொட்ட மரம் பூ பூக்க, வச்ச மரம் காய் காய்க்க. ஐயோ ராஜா, நேத்து ராத்திரி நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னியே, கசாயம் கொண்டு வரதுக்குள்ள பொட்டுன்னு போயிட்டியே ராஜா. ஐயோ ராஜா.
டேய் பழனி, சும்மா சொல்லக்கூடாது, உன் சம்சாரம் நல்லாவே ஒப்பாரி வைக்கிறா.
என்ன என் மேல அவ்வளவு பாசம்?
அண்ணா, சுப்பிரமணிய அண்ணா,
தங்கச்சி சொல்லு தங்கச்சி.
என் புருஷன் நெஞ்சு வலியால செத்துட்டாரு. அவர் செஞ்ச இன்சூரன்ஸ் பணம் ரெண்டு லட்சம் எப்பன்னா என் கைக்கு வரும்?
அப்படி கேளு. இவனை மண்ணுக்குள்ள எப்ப புதைக்கிறோமோ அப்பவே அந்த ரெண்டு லட்சம் உன் கைக்கு வந்துடும். ஆமா தங்கச்சி, அந்த ரெண்டு லட்சம் பணத்தை வாங்கி என்னம்மா பண்ண போற?
என் புருஷன் அடிக்கடி சொல்லுவாரு, நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க போறேன்.
ஐயோ ராஜா, நீ கேட்டையாடா, இவதாண்டா தமிழ் பொண்ணு. ஏய் பழனி, பாத்தியா, இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளாம். இதுவா பாசம்? இவளுக்கா அந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி தர போறேன்.
ஒரு சல்லி பைசா கூட கொடுக்க கூடாது. எனக்கு வர கோவத்துக்கு அரவல் எடுத்து வெட்டி விடு.
நீ போனமுங்கிறத மறந்துட்டே பேசுற.
சரி.
டேய், என்ன பணத்தை நடுவேட்ட படுக்க வச்சுட்டு சென்னையர் முருகன் மாதிரி உருமிட்டு இருக்க? யாரா நீ?
இவரோட மச்சான்.
டேய், என்ன டெட் பாடி? இது என்ன குப்பை தொட்டியா? தாமரை தட்டுற?
பின்ன என்னங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுமா? தம் அடிச்சு இருக்கும்போது மூஞ்சில டப்புன்னு வச்சிட்டாரு. அப்பயே ஒரு வழி பண்ணிருப்பேன், உதவி ஆடக்கூடாதுன்னு பொறுமையா வந்துட்டேன். இப்படிதான் செத்து போயிட்டாரா? இங்க தட்டினா என்ன, அங்க தட்டினா என்ன, இப்படி அணைச்சாப்பா என்ன?
ஏண்டா அதுக்கு என்ன இப்ப ரிவேஞ்சா? காரியத்துக்கு எடுத்துருவானுக்கு போல இருக்கே. ஏ பழனி, இப்ப தாண்டா புரியுது உயிருக்கு பயந்துட்டு நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ணுனேன்னு. டேய் யாரா பாட ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க.
ஆ, பணத்தை எடுத்து வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
யார் பண்ணி?
நான் தான் இவருக்கு ரெண்டாவது மச்சினேன்.
உனக்கு ஏதாவது ரிவெஞ்ச் இருக்கா?
இருக்கு. இவர் கல்யாணத்துக்கு நான் ஒரு பவுன் மோதிரம் போட்டேன். அதை நான் திருப்பி எடுத்துக்க
வாஸ்தவமான பேச்சு எடுத்துக்கப்பா. என்ன ஆனா விரல வெட்டி எடுத்துட்டு போங்கடா.
வரமாட்டேங்குதுங்க. அதான் கரெக்ட்.
என்ன
நீங்க கூட இருந்து குழி பறிக்கிறீங்களே.
விரல் போற மசரியா போச்சு. ரெண்டு லட்சம் வருது இல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், வலிக்கு நீங்க அந்த கம்நாட்டிட்டு கொடுத்துருங்க.
அந்த நாய் என்ன ஞாபகமா இந்த மோதிரத்தை கப்ப வந்திருக்கு பாத்தியா? டேய் வெட்டிக்கிட்டு போனா எந்த மோதிரம்
எப்படிங்க வந்துச்சு?
அவனே கழட்டி கொடுத்தான்டா. நான் கழட்டி கொடுத்துட்டா. ஏய் உனக்கு தேவை மோதிரம் தானே, வந்துருச்சுல, மூடிட்டு போடா.
ஆமாங்க.
போடே. ஏய் பணத்துக்கு பாடல் வைங்கடா,
ராஜா
தூக்குடா.
அண்ணா, பார்த்து அடக்கம் பண்ணிட்டு வாங்கண்ணா.
அம்மா நாங்க நல்லபடியா அடக்கம் பண்றோம். நீ ரெண்டாவது புருஷனுக்கு ஏற்பாடு பண்ணிக்குமா?
சரிங்கண்ணா.
வாங்கடா. டைம் ஆச்சு, பணம் தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரா கரையான் தலை நீ?
செத்து போன பழனிக்கு நான் பங்காளி.
இப்ப அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
எங்க குல வழக்கப்படி பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறதா வழக்கம்.
சரி எரிச்சு தொலைங்கடா. நிறுத்துடா. எங்க இந்த துண்டு பீடி? ஏய் வரங்க. உங்க ஜாதி வழக்கப்படி புதைக்கிறதா எரிக்கிறதாடா?
புதைக்கணுங்க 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 புதைக்கணுங்க.
எரிக்கணுங்க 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 எரிக்கணுங்க.
ஏ நிறுத்துங்கடா. எங்க புதைக்கிறவங்க எல்லாம் ஒரு தடவை கையை தூக்குங்க, கீழே போடுங்க. எரிக்கிறவங்க எல்லாம் கையை தூக்குங்க. டேய் மெஜாரிட்டி கம்மி, நீ ஒருத்தன் தான். உதவாங்கக்குள்ள ஓடி போயிரு. போடா. பணத்தை தூக்கி குழிக்குள்ள வைங்கடா.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
யாரப்பா ஒண்ணு புதைக்க விடுங்க, இல்லன்னா எரிக்க விடுங்கடா. டேய் இன்சூரன்ஸ் வந்துருச்சுடா, ரெண்டு லட்சம் பணம் வந்துருச்சுடா. வாங்க வாங்க வாங்க. நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நீங்க எல்ஐசியில இருந்தா வர்றீங்க.
ஆமாங்க,
அந்த ரெண்டு லட்சம் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு இருக்கேன்.
சார் செத்து போன பழனிக்கு நான் தான் சார் கார்டியன். அந்த ரெண்டு லட்சத்தை என் கையிலேயே கொடுத்துருங்க சார்.
பழனி சாவுல எங்களுக்கு சந்தேகம் இருக்குங்க.
சந்தேகம் இருந்தா செத்து போன பழனியே எழுப்பி கேளுங்க.
என்னது
இது போஸ்ட் மார்டம்னா இதால ரெண்டா மூணா அறுப்பான். அப்படி அறுத்த உடனே பணத்தை கொடுத்துருவீங்கல்ல?
குடிச்சிருவாங்க.
நீங்க அறுக்க ஆரம்பிங்க, நான் ஒண்ணு கூட்டு வந்துடுறேன்.
ஐயா அண்ணா, ஐயா ஐயா, ஐயா நான் இல்லையா, ஐயா விட்டுறியா.